எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அதிகமாய் நேசிக்கிறார். விசேஷமாக அவருடைய பிள்ளைகளாக நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்படி இருக்க ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளும் விசுவாசிகளுமான நம்மை மேன்மைப்படுத்தவே விரும்புகிறார். அது மட்டுமல்ல, நாம் எந்த இடத்திலும் அவருக்கு பிரியமானவர்களாய் நடக்க வேண்டும் என்றும் விரும்புகிறார். ஆகவே பல ஆலோசனைகளை நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். அதில் இன்றைக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறதை பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாக இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். கவனிங்க, நம்ம எல்லாருமே ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகள். ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளாகி நம்ம எல்லாருக்குள்ளும் ஒரு எண்ணம் உண்டு. கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்த வேண்டும், கர்த்தர் என்னை கனப்படுத்த வேண்டும். இப்படி தேவனால் வருகிற மேன்மையை விரும்புகிறவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம். நல்லது. ஆனால் அதற்காக ஆண்டவர் சொல்லுகிற ஆலோசனை கவனித்து பாருங்கள். 10 பேர் இருக்கிறாங்க. இந்த 10 பேருக்கு ஒருத்தர் லீடரா இருக்கார். இப்ப 10 பேரும் ஆண்டவருடைய பிள்ளைகள்னு வைங்களேன். 10 பேரும் தெய்வ சமூகத்தில் வரும்போது என்ன சொல்லுவாங்க? ஆண்டவரே லீடர்ஷிப்பை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி ஜெபிப்பாங்க. சரி, இப்போ எல்லாரும் தெய்வ சமூகத்தில் வந்து லீடர்ஷிப்பை எனக்கு தாங்கன்னு சொல்லி ஜெபிக்கும் போது தேவன் யாருக்கு அதை கொடுப்பார்? அழகா டீக்கா ட்ரெஸ் பண்ணியிருக்கவங்களுக்கா? பார்க்கறதுக்கு ஹேண்ட்ஸமாக இருக்கிறவங்களுக்கா? அல்லது நல்ல பிரில்லியண்ட்டாக இருக்கிறவங்களுக்கா? ஒருவேளை நம்ம அப்படிதான் நான் யோசிப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, உங்களில் ஒருவன் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். எந்த மனிதன் ஒருவன் தன் இருதயத்தில் தாழ்மையோடு தன்னை தாழ்த்தி நடக்கிறானோ அவன்தான் முதன்மையானவனாக இருப்பான் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இருக்கிற உலகத்துல தாழ்த்தி நடக்கிற மனிதர்களை பார்க்க முடியுமா? முடியல. அன்புள்ளவர்களை பார்க்க முடியுதா? முடியல. அப்படியானால் தேவன் ஒரு மனிதனை மேன்மைப்படுத்துவதற்கு அவர் எதிர்பார்க்கிற தகுதி தாழ்மையுள்ள இருதயம். உதாரணமா நீங்க வேதத்துல பாருங்களேன், மோசே கர்த்தருடைய ஊழியத்தை ஒரு தேவ மனிதனா இருந்து செய்து கொண்டிருந்த நாட்கள்ல யோசுவா என்கிற வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாமல் இருந்தான்.
அவன் மோசே கூடவே போனான்னு வசனம் சொல்லலை. தன்னை ஒரு பராக்கிரமசாலியாக காண்பித்து கொண்டான் என்று வேதம் சொல்லலை. கர்த்தருடைய ஆலயத்துல ஆசாரிப்பு கூடாரத்துல அமர்ந்திருந்தான். கர்த்தரை ஆராதிக்கிறவனாய் இருந்தான். கர்த்தருடைய ஆலயத்தில் பணிவிடை செய்கிறவனாய் இருந்தான். மோசேயினுடைய நாட்கள் முடிந்த பொழுது கர்த்தர் அந்த யோசுவாவை எடுத்து மேன்மைப்படுத்துகிறார். அல்லேலூயா. அதைத்தான் மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்வார். அப்படியானால் இன்றைக்கு தேவனிடத்திலிருந்து வருகிற நன்மையை, ஆசீர்வாதத்தை, கிருபையை எதிர்பார்க்கிற தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் உங்க வாழ்க்கையில தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நீங்க முதன்மையா இருக்க விரும்புவீர்கள் என்று சொன்னால் தேவனுக்கு முன்பதாக, தேவ ஜனங்களுக்கு முன்பதாக தாழ்மையாய் நடந்து கொள்ளுங்கள், உயர்த்தப்படுவீர்கள். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தேவரீர், இந்த நாட்களிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு இருதயத்தில் மறைந்திருக்கிற தாழ்மையை கற்றுக் கொடுத்து நீங்க நடத்தவும் ஆசீர்வதிக்கவும் நான் ஜெபிக்கிறேன். உமது கிருபையின் கரம் உம்முடைய பிள்ளைகளை உருவாக்கட்டும் ஆண்டவர், ஊன்ற கட்டட்டும். அது நிமித்தம் அவர்கள் மகிழ்ந்து சுகமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.